சென்னை ஆதம்பாக்கத்தில் தேமுதிக பதினோராம் ஆண்டு தொடக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேற்கு சென்னை மாவட்டம் ஆலந்தூர் பகுதி இளைஞரணி தேமுதிக சார்பில் ஆலந்தூர் பகுதி இளைஞரணி செயலாளர் மவுண்ட் பாலா தலைமையில் ஆதம்பாக்கம் கருணிகர் தெருவில் தேமுதிக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மேற்கு சென்னை மாவட்ட கழக செயலாளர் ஏ எம் காமராஜ் கலந்து கொண்டு தேமுதிக கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆலந்தூர் பகுதி தேமுதிக செயலாளர் நாராயணன், மாவட்ட துணை செயலாளர் செல்வஜோதிலிங்கம், மாவட்ட அவைத்தலைவர் விஜயகுமார், இளைஞரணி துணை செயலாளர்கள் அந்தோணிராஜ், வெங்கட், வேலு, வெற்றிச்செல்வன், ரவி, அன்பு, குமரன், குமார், வெங்கடேஷ், நிர்வாகிகள் கோபி, மகேஷ், நோபல், விநாயகம், மூர்த்தி, வட்ட செயலாளர்கள் பி கே முருகன், வினோத், அறிவழகன், நிர்வாகிகள் மகாராஜன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.